ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு சுவையான கருப்பு கொண்டக்கடலை வச்சு தாங்க இந்த குழம்பு பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குழம்பு. அது மட்டும் இல்லைங்க, பயங்கரமான ஹை ப்ரோட்டீன் ரிச் குழம்பு. இதுக்கு வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து இரநூறு கிராம் வந்து கொண்டக்கடலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதோட நல்ல தண்ணியில் வந்து முத நாளே வந்து ஊற போட்டு இந்த கடலை எடுத்துக்கலாம். அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதோட இதுக்கு வந்து நான் இன்னைக்கு காய்கறி போட்டு தான் செய்ய போகிறேன். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட ஒரு கடாயில் வந்து நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதை, அதோட ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சோண்டு வெந்தயம், நாலு வரமிளகா, இதோட ரெண்டு தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவும் போட்டுட்டு தேங்காய் துருவலையும் போட்டுட்டு அதோட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி இதை வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிறலாம். அதோட அதே கடாயில் ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல்லு பூண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். வதக்கி விட்டுட்ட பின்னாடி ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதனால பெரிய வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இது மாதிரி குழம்பு அரைச்சி செய்யலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி நம்ம வந்து வேக வச்சு தானே எப்போவுமே சாப்பிடுவோம். இது மாதிரி வீக்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இது நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு வதக்கிக்கிறலாம். எல்லாமே நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா குக் ஆகட்டும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். அதோட இது நல்லா ஆறிட்ட பின்னாடி இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாம். அதோட ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். அந்த கடாயில் ரெண்டு மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி கொஞ்சோண்டு கடுகுளுந்த பருப்பு, அதோட வெந்தயம் கொஞ்சோண்டு, கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலுலேருந்து அஞ்சு சாம்பார் வெங்காயம், ஒரு ரெண்டு பல்லு பூண்டையும் தட்டி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடி ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதோட புளி வந்து சின்ன சைஸ் தண்ணியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் கரைச்சி வச்சுக்கிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த பவுட்ரு மசாலா, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அதோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே நல்லா கைவிடாமல் அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா பிடிச்சிக்கும். அதோட வந்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு இந்த தண்ணி ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு மூடி போட்டு ஒரு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அந்த மசாலா இந்த எண்ணெயில் நல்லா குக் ஆகட்டும். அதோட ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம காய் நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் இந்த குழம்புல சாப்பிட்றதுக்கு. அதோட நம்ம வேக வச்சோம் இல்லையா, ஒரு அஞ்சு விசில் வச்சு வேக வச்ச அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியோட சேர்த்துக்கோங்க, அவ்வளோ சத்தான தண்ணி தான், கீழே ஊற்றிடாதீங்க. இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் மறுபடியும் நான் உப்பு போட்டுக்கிட்டேன். அதோட மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணி எடுங்களேன். சூப்பராக நல்லா காயெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கம கமன்னு இருக்குங்க. அதோட வந்து கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிட்டா போதும், சுவையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.